நடுவர் அவர்களே, ஆயிரம் பிரச்சனை வந்தாலும் ஆம்பளை தண்ணி போட்டுனால் மட்டையாய் படுப்பானே தவிர நம்ம குடும்ப நியாயத்தை பக்கத்து வீட்டுல போய் சொல்லுவோமாங்க? நாங்க சொல்ல மாட்டோம்.
சொல்லுவானா எவனா சொல்லுவானா ஆம்பளை பிறந்தவன்?
ஆனா பொம்பளையா பிறந்தவோ குசலம் பேசுற குடும்பம் குப்பக்கடையா போகுமா, சாட பேசுற குடும்பம் சந்தக்கடையா போகுமா? அடுத்த வீட்டு நியாயத்தை குசலம் பேசி பேசியே குடும்பத்தை ரெண்டு பண்ற இந்த பொம்பளை நடுவர் அவர்களே.
ஆ
இன்னொன்னு கேட்கறனுங்க, இந்த சுடிதார்னு ஒண்ணு போடுறது தப்பு இல்லை, அதெல்லாம் ஆடை கலாச்சாரம்.
ஆ
அந்த சுடிதார் மேல இப்படி ஒண்ணு போடுது இல்லை, அது என்னங்குது?
அதுக்கு பேர் துப்பட்டா.
துப்பட்டா. எல்லாம் வந்த புதுசுல இப்படித்தான் போட்டிருந்தது, கல்யாணமான பிள்ளையும் சரி வயசு பிள்ளையும் சரி. அப்புறம் காலம் மாறிச்சு, டெக்னாலஜி வளர்ந்தது, படிப்பு வந்தது, எல்லாம் டபுள் சைடு போட்டிருந்தது பூரா சிங்கிள் சைடு வந்துடுது. அப்புறம் டூ தௌசண்ட் ஃபிஃப்டீன் எல்லாம் மில்லினியம் எல்லாம் சிங்கிள் சைடு போட்டது பூரா கழட்டி வீட்லேயே போட்டு வந்துடுது. மொழு மொள்ளு போறா, மொழு மொழுன்னு வாரா. அப்புறம் பசங்களை பார்த்து என்னை அவனை அங்கே பார்த்தேன், என்னை இங்கே பார்த்தேன், என்னை அப்படி பார்த்தான்னு போலீஸில் கம்ப்ளைண்ட் பண்ண வேண்டியது. அவனா பார்க்குற, நீ காட்டுற, அவன் பார்க்குற. நடுவர் அவர்களை, எது கலாச்சாரம், எது ஒழுக்கம், எது பண்பாடு? இன்னைக்கு பண்பாடு படி கல்யாண குடும்பமான பொம்பளை நடந்துக்கிறாங்களா கேட்கிற நடுவர் அவர்களே. இந்த நைட்டி கண்டுபிடிச்சவன் மட்டும் கையில கிடைச்சால்னா வெட்டாதோட மாட்டேன் நடுவர் அவர்களை.
ஏயா நைட்ல போடணும்.
நைட்டின்னு எப்பங்க போடணும்? காலையில பத்து மணிக்கு பால் வாங்க வர நைட்டி ஓட்டு வர்ற ஐயா, உழவர் சந்தைக்கு வர நைட்டி ஓட்டு வர்றா, பையனை பள்ளிக்கூடம் கூட்டிட்டு வர நைட்டி ஓட்டு வர்றா. அதுவும் தப்பு இல்லை, போடுங்க, அது ஆடை சுதந்திரம், நாங்கள் வேண்டான்னு சொல்லு. அந்த நைட்டி மேல ஒரு துண்டக்கண்டை எடுத்து இப்படி போட்டு போடுறது எனக்கு ஒப்பனுட்டு முதல்ல அதை மொழியா போகுது. நடுவரவர்கள் திருப்பூர்ல நாலு பக்கம் பால் ஊத்துற குமார் நகர், சாந்தி நகர், எஸ்ஏபியில். அந்த குமார் நகர் கணக்கு பார்த்தா சுந்தரமூர்த்தின்னு ஒருத்தன் ஊத்துற நாற்பது லிட்டர் பால் அளந்து விட்டா முப்பத்தஞ்சு லிட்டரா தான் கணக்கு கொடுக்குறேன்.
ஆ
டெய்லி அஞ்சு லிட்டர் அடிபடுது. என்னடா பண்றான்னு போய் பின்னால் பார்த்தா அவ காலையில பால் ஊத்துறதுக்கு எஸ்ஏபி போறான்னா பதினாலு வீட்டுல பால் ஊத்துற லைன் விடுது. காலையில பால் வாங்க பொம்பளை வராங்க, பட் பால் பைப்பை திறந்து விட்டு லிட்டர் பிடிக்கிற, அது பூரா நைட்டி போட்டு வருதா, சும்மா ஆட்டி காட்டிட்டு வர்றான். இவன் இப்படியே பால் பைப் பிடிச்சிட்டு பார்க்குறான். அங்கே லிட்டர் நம்பி மூடி நம்பி பால் கீழே ஒழுகிட்டு இருக்குது. அடே பால் கீழே ஊத்துது, இங்க பாரு. நோ, நீ அங்க பாருண்ணா, எதை பார்க்கறது? அதுக்கு தான் அன்னைக்கு மருதுகாசி பாட்டு போட்டான், இப்படித்தான் இருக்க வேணும் பொம்பளை, இங்கிலீஷ் படிச்சாலும் இந்த தமிழ்நாட்டிலே இப்படித்தான் இருக்க வேணும் பொம்பளை. பூ முடிஞ்ச பழைய கூந்தல் நீளம் இருக்குதா, இப்போ பொம்பளைக்கு எல்லாத்துக்கும் புருவம் இருக்குதா? கழுதேஞ்சு கட்டெரும்பாச்சு நாட்டிலே, வீட்டுல பொம்பளை வேலைய ஆம்பளை பாக்குற கேட்டிலே.
அது
இப்படித்தான் இருக்க வேணும் பொம்பளை.
பொம்பளை. இங்கிலீஷ் படிச்சாலும் இன்ப தமிழ் நாட்டுல இப்படித்தான் இருக்க வேணும் பொம்பளை.
நடுவர் அவர்களே, அன்னைக்கு இல்லை நாங்க வந்து கல்யாணம் பண்ண வேண்டாம்லாம் நாங்க சொல்லல. நாங்க கல்யாணத்துக்கு எதிரி அல்ல. கல்யாணம் பண்ணா சுதந்திரம் பறிபோகுதுன்னு தான் நாங்க சொல்றோம்.
ஓஹோ,
நடுவர் அவர்களே, குடும்பத்துல சண்டை வராது இருக்கிறதுக்கு நான் ஒரு நல்ல ஐடியா சொல்லி கொடுத்தேன்.
சொல்லியா?
ஆயிரம் பிரச்சனை வராது இருக்கு. வட்டல்ல சாப்பாட்டை போட்டு எந்த பொம்பளை அவன் பிறந்தெடுத்த பெருமையை புகுந்த வீட்டுல பேசாம இருக்கிறாளோ அந்த குடும்பம் நூறு வருஷம் பொழைச்சாலும் அந்த குடும்பத்துல சண்டை வராதுங்க. ஒப்பட வீட்டுல இருபது வருஷம் தான் இருக்கிறேன், மீதி எண்பது வருஷம் புருஷன் கூட தான் இருக்கிறேன். ஒரு நாள் ஒரு பொழுது என் மாமா மதுரை வீரன், என் மனசு கேத்த சூரன், அந்த என் மாமா மதுரை வீரன், என் மனசுக்கேத்த சூரன், அந்த கரும்பு காட்டுக்குள்ள இரும்பு கை பிடிச்ச அரும்பு மீசக்காரே, என் மாமா உன்னை பார்த்திருந்தேன் நெடுநாளா நான் பூத்திருந்தேன்.
மனசுக்கு ஏத்த சோறேன். ஏன் மாமா மதுரை வீரன், உன் மனசுக்கு ஏத்த சோறேன்.
சொல்றாளா? சொல்ல மாட்டான். எங்க அப்ப எங்க அண்ணன், எங்க அப்ப எங்க அண்ணன். எதுக்கு நினைக்கிறவனே வட்டல்ல சோத்து போட்டு போட்டு அப்ப நடந்தா ராஜ நட. எப்படி நடப்பான் தெரியுமா அவன்?
தம்பி வயர் மாட்டிக்கிருச்சு, அங்க திருங்க.
கப்பக்கால எங்க அண்ணன் தம்பி பார்த்தா சிங்கமாட்ட பாப்பானுவோம். அவன் எப்படி பாப்பான் தெரியுமா?
இந்த துணைக்கு ஆள் வர்றாரு.
டோரிக்கண்ணு மேய்க்கிறது எருமை, உனக்கு என்ன பெருமைன்னு நான் கேட்கிறேன். நடுவர் அவர்களே, எங்க அக்கா ஒன்னா பிறந்தவோ ஒரு கோடி பால் குடிச்சவோ, சேர பிறந்தவோ சேர் கோடி பால் குடிச்சவோ, ஆறு மாசத்துக்கு ஒருக்கா வீட்டுக்கு வராளுங்க. எங்க அக்கா வீட்டுக்கு வாரான்னா இவன் முந்தாணி எடுத்து இப்படி போத்திக்கிறா. ஓ ஓ ஓ எனக்கு ஏனோ குது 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 குதுன்னு வருதுங்கிறா. அது என்னடி குது குதுன்னு வருதுன்னு நம்மளுக்கு தெரியும். காய்ச்சல், தலைவலி, இடுப்பு வலி, கைகால் வலி, முழங்கால் வலி, இப்படி எல்லாம் தான் இருக்குது. குது குதுன்னு ஏதாவது வலி இருக்குதான்னு எங்க மாமா டாக்டரா இருக்கிறார், அவருக்கு போன் போட்டு கேட்டா, ஏமாமா இத்தனை வருஷமா டாக்டரா இருக்கிறீங்க, நான் இருபத்தேழு வருஷமா இருக்கிறோம்னாரு. இந்த இருபத்தேழு வருஷ சர்வீஸ்ல குது குதுன்னு ஏதாவது நோய் இருக்குதான்னு கேட்டா அந்த ஆள் அப்படி ஒரு நோயே இல்லைங்கிற. ஆனா எங்க அக்காவை கண்டு குது குதுன்னு வருதுன்னு போத்தி படுத்துக்கிறா. உங்களை ஆக்ஸ்போர்ட் டிக்ஷனரி பார்க்க சொன்ன பாத்தீங்களா?
நானும் ஆக்ஸ்போர்ட் டிக்ஷனோட கூட பிரட்டி பார்த்தேன். What is mean by குசு குசு? ஒன்றும் இல்லை.
பூரா கேப்பரித்தனம். அப்ப எங்க அக்காளுக்குங்க வரக்காப்பி வச்சு கொடுக்குறான் நடுவர் அவர்களை. பதினாறு மாடு பால் மாடு வச்சு பாலா வரம் பண்றேன். கூட பிறந்தவளுக்கு வரக்காப்பி கொடுத்தா மனசு தாங்குமா? நான் கேட்கிறேன், ஏண்டி வரக்காப்பிங்கிற பால் தெரிஞ்சு போச்சு. என்ன பதினாறு மாட்டு பாலுமா தெரிஞ்சு போச்சு. அப்ப எங்க அக்கா வந்தா வரக்காப்பி தானே கொடுத்த, அப்ப உங்க ஒப்பை ஆரந்த கப்பக்கால, உங்க நொண்ணை ஆரந்த டோரிக்கண்ணே, இவனுக்கு ரெண்டு பேர் வந்தாலும் அதே வரக்காப்பி தானே கொடுக்கணும், அதான நியாயம்.
கொடுக்கணும்ல.
என்ன பண்றா, ஆட்டுக்கறி வெட்டிட்டு வா, கோழிக்கறி வெட்டிட்டு வா, மீன் எடுத்துட்டு வா, நண்டு எடுத்துட்டு வா, போட்டு நைய நைய நச்சு ஐயாயிரத்தி முந்நூறு ரூபாங்க அந்த அன்னைக்கு எடுத்து கொடுக்குறேன். என் குடும்பம் ஒரு மாசம் திங்கிறது இந்த நாய் ஒரு நாள்ல திங்கிறேன். தொலைட்டு கம்முன்னு உட்காந்துருக்கிறேன்.
ஆமா.
தளவாழை இலை போட்டு படையல் போட்ட மாதிரி போட்டு வச்சிருக்காளுங்க. ஆட்டுக்கறி, கோழிக்கறி, மீன், முட்டைன்னு பதினோரு வகை சமைச்சான். எனக்கு என் மவனுக்கு தெரியப்படாதுன்னு சாப்பாட்டுக்குள்ள ஏழு முட்டை ஒளிச்சு வச்சான். சரி தின்னு தொலைட்டு நான் கம்முன்னு இருக்கிறேன். அவன் என்ன வீட்டுக்கு கூப்பிட்டேனே அவமானப்படுத்துறீங்களா, கேவலப்படுத்துறீங்களா, வெறுஜோத்தி எவன் திம்பான? டேய் நல்லா பாடுறா, ஐயாயிரத்தி முந்நூறுரூவா ஒரு இலையில கிடக்குது, வெறுஜோறுன்னு சொல்றியாடா நியாயமான்னு. ஆயிரம் சொன்னால் வெறுஞ்சோறு வெறுஞ்சோறு தான். இவன் சொன்னா கூட நியாயம், கண்ணு தெரியாத நாய் டோரிக்கண் நாய் சொல்றேன். இவன் என் பொண்டாட்டி பெத்து பரப்ப ஒரு நாளைக்கு வீட்டுக்கு வந்தா மழவா சோறாக்கி போட முடியுதா? உங்க அண்ணன் தம்பிங்கெல்லாம் வந்து தின்னு தெரிச்சிட்டு போராடுகளை நான் என்னாலும் சொல்றேன்னா, எங்க அண்ணன் தம்பிக்குமே எங்க அப்பனுக்கு ஆக்கி போட்டா தான் உனக்கு நோகுதண்ணா. இப்ப எதுக்குடி நீ அழுகிற? வெறுஞ்சோத்து எப்படி எங்க அண்ணன் திம்ப? நான் கேட்கிறேன், காத்தால தொட்டு சமைச்சவன் நீ தானா? நீ எப்படி சொன்ன வெறுஞ்சோறு? மணி பன்னெண்டாச்சு, கடை திறந்துருப்பாங்க, போய் ஒன்று வாங்கிட்டு வந்து கொடுத்தா திருப்பதியா சாப்பிட்டு எங்க அண்ணக்கார சாப்பிட்டு போவானல்ல. எது இவனுக்கு ஐயாயிரத்தி முந்நூறு ரூபாய் சோறாக்கி போட்டது பத்தாதுன்னு போய் சாராயம் வாங்கிட்டு வந்து கொடுக்க சொல்றா. இதே நாம ஒரு நோம்பி நோடி பிறண்டுக்கு ஒரு பேச்சுலர் பார்ட்டின்னு ஒரு தடவை வாயில் ஊத்திட்டு போனா இந்த குடியார கட்டினான் எனத்தை கண்ட. அப்போ கட்டுன்னு வருஷம் குடிச்சா அதுக்கு பேரு சாராயம். அப்ப உங்க நொன்னக்காரனுக்கு வாங்கி ஊத்த சொன்ன அதுக்கு பேரு சர்பத்தா?
கேளுடா கேளு, அப்படி கேளு.
எதுக்கு ஒரு கண்ணுக்கு வேணா ஒரு கண்ணுக்கு சுண்ணாம்பு வைக்கிற? இன்னொன்னு கேக்குறங்க, இந்த என்னைக்கு இந்த தடபரபோன் வீட்டுக்குள்ள வந்ததோ அன்னையோட புருஷன் பொண்டாட்டி ஒருத்தருக்கு ஒருத்தர் டச்சே இல்லாத போயிட்டாங்க.
ம்
ராத்திரி ஒன்னே முக்காலுக்கு போன் வருதுங்க. எடுத்து பார்த்தா கம்பெனி போன் கட் பண்ணி வச்சுட்டு படுத்துட்டேன். மறுபடி கொஞ்ச நேரம் கழிச்சு போன் வருது. என்னன்னு பார்த்தா மறுபடி கம்பெனி போன். இவனுக்கு இதே பொழப்ப போச்சுன்னு கட் பண்றேன். அண்ணா வரைக்கும் தூங்கிட்டு இருந்தா கோயம்புத்தூர் கோணவாய் கொல்லங்குடி கருப்பா என்ற பொண்டாட்டி டவக்குன்னு எந்திரிச்சு கொந்துட்டான். ராத்திரி ரெண்டரைக்கு கூட கார் போன் பண்றாங்க அண்ணா. அடி கம்பெனி போனுன்னே. கம்பெனிக்காரர் ராத்திரி ரெண்டரை மணிக்கு திறந்து வச்சுட்டு உனக்கு போன் பண்றியா? நீ இழுச்சவா சொல்லுவேன், நானும் கேனச்சிருக்கி நம்புவேன். எங்க போன போடு போகுமான்னா கம்பெனி போன் என்னைக்காவது போயிருக்குதா?
போவாது.
போகல. இப்ப சொல்றா, நீ சொல்லி கொடுத்துருப்ப, என் பொண்டாட்டி போன் போட்டா நீ எடுக்காதே நீ சொல்லி கொடுத்துருப்ப, அதனாலதான் இப்ப அவ போன் எடுக்க மாட்டேங்கிறாள்னு சொன்னா. நடுவர் அவர்களை, ஏன் தெரியுமா திருமணத்துக்கு பின்னான வாழ்க்கையில சந்தோஷம் இல்லைன்னு சொல்றோம்? ஆம்பளை ஆயிரம் பக்கம் போய் சம்பாரிச்சு கொண்டாந்து கொடுக்குற ஒரு பொம்பளையா பிறந்தவ குடும்பத்தை ஒழுக்கமா நடத்தணுமா நடத்தக்கூடாதோ? பெத்த தாய் தப்பனுக்கு எதுங்க வெறுமை?
கோடி கோடியா சொத்து சேர்த்து வைக்கிறதுல பெருமை இல்லை, அந்த பையனை நல்லபடியா கல்யாணம் படிக்க வைக்கிறதுல பெருமை இல்லை. ஒருத்தன் கையில நம்ம பையனைவோ பொட்ட பிள்ளைவுக்கோ பத்து சொந்தக்காரரை கூப்பிட்டு கல்யாணம் பண்ணி வைக்கிறோம் பாத்தீங்களா, அதுலதான் நம்ம குடும்பத்தினுடைய தன்மானமும் கௌரவம் அடங்கி இருக்குது. நடுவர் அவர்களே, பத்து கடை ஏறி இறங்கி அந்த பிள்ளைக்கு காக்கா குஞ்சாட்டு இருந்தாலே என் பிள்ளைக்கு மஞ்சள் கலர் பிடிக்கும், சேப்பு கலர் பிடிக்கும், வெள்ளை கலர் பிடிக்கும்னு கடை கடையா ஏறி இறங்கி நம்ம பிள்ளைக்கு துணிமணி வாங்கி கொடுக்குறோமே, அந்த பிள்ளைக்கு ஒரு கல்யாணம் பண்ணி வைக்கிற கப்பனாயாளுக்கு தெரியாதா? தெரியுமா தெரியாதோ? அப்ப பெத்தவோ ஒரு பொட்ட புள்ள எட்டு மணிக்கு மேல போன் பேசுறானா, யாருக்கிட்ட பேசுறா, எதுக்கு பேசுறான்னு கேட்காம வீட்டுல நீ இடத்துக்கு இருக்கிற எத்தனைக்கு ஆம்பளை பார்க்க முடியும்?
ம்
அவன் சம்பாரிச்சு கொண்டாந்து கொடுப்பானா, சொந்த பந்தத்தை பாப்பானா, வீடு வாசலை பாப்பானா? அவனும் மனுஷன் தானே. ஆம்பளை குடிக்கிற ஆம்பளை குடிக்கிற ஆம்பளை குடிக்கிற ஆம்பளை குடிக்கிறது மட்டும்தான் உங்க கண்ணுக்கு தெரியுது, குடி கெடுக்கிறது ஊரா பொம்பளைங்க.
சொல்லியாச்சு.
நடுவர் அவர்களே, எத்தனை கஷ்டப்பட்டு நஷ்டப்பட்டு தூக்காத சமயம் தூக்கி தோல்ல வைக்கிறோம். மீன் ஒரு கிலோ அஞ்சு ரூபா, பத்து ரூபா, ஐம்பது ரூபா, நூறு ரூபா, ஐநூறு ரூபா, ஆயிரம் ரூபா இருந்தாலே குழந்தைக்கு பிடிச்சதுன்னா தன்னுடைய சுகதுக்கங்களை அனைத்தும் சம்பாரிச்சு கொண்டாந்து போடுறோம். கல்யாணத்துக்கு அப்புறம் எங்க அக்கா தங்கச்சிக்கு பண்றதுக்கு கணக்கு பாக்குறியே, உங்க அக்கா தங்கச்சிக்கு பண்றதுக்கு கணக்கு பாக்குறியா? எங்க அக்கா வீட்டுக்கு போனா ஐம்பது ரூபாய்க்கு மேல பலகாரம் வாங்குறது இல்லைங்க. இதே அவங்க அக்கா தங்கச்சி வீட்டுக்கு போனா ஐநூறு ரூபாய்க்கு வாங்குறேன். எதுக்கு இந்த ஓரம் வஞ்சனை? அப்ப எப்படிங்க மனசு வாழ்க்கை சந்தோஷமா இருக்கு? இந்த பச்சை துண்டை தோல்ல போட்டு பத்தொன்பது வருஷம் ஆச்சு நடுவர் அவர்களே, துவைச்சு தான் போடுறேன்.
துவைக்கல.
நீ படிச்ச பசங்க உங்க ஒப்பனை என்ன தொழில் பண்ணுது? டாக்டர், வக்கீல், கலெக்டர்னா பெருமையா சொல்ற. எங்க அப்பா பால் மாடு வச்சிருக்குது, விவசாயம் பண்ணுது, உழவர் சந்தை காய்கறி வியாபாரம் பண்ணுது, மீன் பிடிக்க போகுது, மீன் வியாபாரம் பண்ணுது, பாருங்க மளிகை கடை வச்சிருக்குது, சைக்கிள் கடை வச்சிருக்குது, பொட்டி கடை வச்சிருக்குதுன்னு சொல்ல மாட்டேன். ஏன் படிப்பு காலேஜில் பிரஸ்டீஜ் ப்ராப்ளமா போயின்னு சொல்றது இல்லை. எத்தனை வெளிநாடு நான் போயிருந்தாலும் பத்தொன்பது வருஷமா பட்டிமன்ற பேச்சாளர் இருந்தாலும் என்னை பேச்சாளர்னு அறிமுகப்படுத்துறது நான் பெருமைப்படுறது இல்லைங்க. என் தகப்பன் ஒரு விவசாயி, நான் ஒரு விவசாயி மகன் என்ற அதிகாரத்தையும் அங்கீகாரத்தையும் தான் நான் ஒவ்வொரு மேடையை கேட்டு வர்றேங்க. இன்னைக்கு கல்யாணம் முடிச்சதுக்கு அப்புறம் அந்த ஆம்பளை தொழில் நட்டப்பட்டுட்டா கூட இருக்கிற பொம்பளை பக்கத்தோட இருந்து பாதுகாத்து வரணும்ல சொல்றா. கல்யாணத்துக்கு அப்புறம் நல்லா சம்பாரிச்சிருந்தா என்ற நான் காலு வச்ச யோக தூக்குது. இதே கெட்டு போனான்னா இவன் தோசிக்கால்னா இவன் தொட்டா தொலங்காது, வச்சா விளங்காது. ஏன் சொல்ற?
ஏன் சொல்ற?
எதுக்காக சொல்ற? ஆயிரம் கோயிலுக்கு கும்பாசன்னா சொர்க்கம் கிடைக்க போறதில்லை. பத்தாயிரம் பேர்த்துக்கு சும்மா சோறு போட்டால் சொர்க்கம் கிடைக்க போறதில்லை. கோயிலுக்கு கொண்டு வேளாங்கண்ணி மாதாவுக்கு ஒரு கோடி ரூபாய் காணிக்கு போட்டு வந்தால் சொர்க்கம் கிடைக்க போறதில்லை. எவ ஒருத்தன் தம் பொண்டாட்டி பேச்ச கேட்காம பெத்த தாய் தாப்பனுக்கு சாக வரைக்கும் வயிறார சோறு போட்டு அவங்க செத்தா அவங்களுக்கு செய்ய வேண்டிய அனைத்து காரியத்தையும் அண்ணன் தம்பி ஒத்துமையா இருந்து பண்ணணுமுங்க. செத்தா பதினாறு நாள் அந்த ஆன்மா மேல இருந்து பாக்குமா என்ன பண்றாங்க ஏது பண்றாங்கன்னு. இன்னைக்கு பணம் எடுக்கிறதுக்குள்ள சொத்தை பிரிச்சு கொடுன்னு பிறந்தா வந்து நிக்கிறா, பிறந்தா வந்து நிக்கிறான்னா அப்ப உறவுகளுக்கு உண்டான மேம்பாடு திருமணத்துக்கு அப்புறம் உடஞ்சு போகுது நடுவர் அவர்களே.